வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பூம்புகாருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மரச்சிற்பங்கள் மற்றும் தஞ்சாவூர் ஓவியங்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை வச்சுருக்காங்க. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. உள்ளே போனோடனே தஞ்சாவூர் ஓவியத்தில் பெருமாள் தான் பார்த்துட்ருக்கோம். பாலாஜியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். திருப்பதி ஏழுமலையானை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது பார்த்துட்டு இந்த சைடு வந்தால் சிவன் பார்வதி வந்து நந்தி நந்தியில் உட்காந்துட்ருக்க மாதிரி ஒரு அழகான ஒரு ஓவியம் தான் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய வடிவிலான ஒரு ஓவியம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இப்படி தான் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சுவாமி சிலையை வச்சுருக்காங்க, கூடவே விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து அஷ்டலக்ஷ்மி. ஃபஸ்ட்டு நம்ம பெரிய பெருமாள் பார்த்தோம். இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ், இதுவே பெரிய சைஸ் தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ரொம்ப பெரிய சைஸ், இப்போ வந்து ஓரளவு லிமிட்டாக ஒரு சைஸில் இந்த மாதிரி இருக்காங்க. இது வந்து விநாயகர். விநாயகர் வந்து எட்டு விநாயகர் வச்சுருக்காங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி சொல்லிட்டு நிறைய தஞ்சாவூர் பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பூம்புகாரில் வந்து மர சிற்பங்கள் மற்றும் தஞ்சாவூர் ஓவியங்கள் தான் கண்காட்சி மற்றும் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கண்காட்சி மற்றும் விற்பனை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவரும் வந்து பாருங்கள். பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் தராங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சரஸ்வதி, லக்ஷ்மி, விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு மரச்சிற்பங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த திருவள்ளுவர் செம்ம வெயிட்டுங்க. தூக்கி உங்களுக்கு காட்டலாம், அப்படி ஜஸ்ட்டு தூக்குனா தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு விநாயகர், பெரிய விநாயகர் இருக்கார். இந்த பூம்புகாரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு இந்த வாட்டின்னு இல்லை, எப்போவுமே ஒரு கண்காட்சி மாதிரி தான் அங்கே டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. ஸோ நீங்கள் போய் பாருங்கள், ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே குறைஞ்ச விலையிலேயே உங்களுக்கு கொடுப்பாங்க. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் நமக்கு எல்லாமே கொடுப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சேவலை பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த சேவல் மரத்தில் பண்ணியிருக்காங்க, அப்படியே தத்ரூபமாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த சேவல். நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக அவ்வளோ அழகாக இருந்தது இந்த இது. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குறது தலையாட்டி பொம்மை. அதுக்கு பின்னாடி பார்த்த உடனே அடுக்கு விளக்கு, பித்தளையிலான அடுக்கு விளக்கு. எப்போவுமே இந்த மாதிரி அடுக்கு விளக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு ஹால்லெல்லாம் வச்சிங்கன்னா அந்த வரவேற்பறையிலலாம் ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இங்கே எப்போவுமே சிலைகள் எல்லாமே ரொம்ப அழகழகான பஞ்சலோக சிலைகள் இருக்கும், பித்தளை சிலைகள் இருக்கும், பெரிய பெரிய சிலைகள் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் உட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோபுரம் தாங்க, கோவில் கோபுரம். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதாவது நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வுட் கார்விங்க. கார்விங்கில் பண்ணது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய சுவாமி சிலைகள் எல்லாமே, அதாவது பெயிண்டிங்லேயும் வச்சுருக்காங்க, பெயிண்ட் பண்ணாமல் அந்த வுட்லேயே இருக்க மாதிரியும் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து விநாயகர் இருக்கார். அப்புறம் தசாவதாரம் செட்டு வச்சுருக்காங்க.
அழகாக இதெல்லாம் நீங்கள் வாசலில் வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தசாவதாரமாக இருக்கட்டும், கிருஷ்ண லீலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி செட்டாக இருக்கட்டும், அந்த ராமர் பட்டாபிஷேகமாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ சின்னதாக பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை கலசம், கும்ப கலசம்னு சொல்லலாம். அது வந்து அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு யானை இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷம், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இது சரஸ்வதி, லக்ஷ்மி, விநாயகர்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் இருக்காங்க. அடுத்து வந்து ராமர், லக்ஷ்மணன், சீதை பட்டாபிஷேகம், ஆஞ்சநேயரும் இருக்கார், பரத சத்ருகனும் இருக்காங்க. இது வந்து கிருஷ்ணர், ராதே கிருஷ்ணர் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து குதிரை குதிரை மாதிரி அந்த மாதிரி கார்விங் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. நிறைய பெயிண்ட் பண்ணியே வச்சுருக்காங்க, பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே நேச்சுரலாகவும் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தான் இந்த எக்ஸ்போ நடக்குதுங்க. ஸோ அனைவருமே வந்து பாருங்கள். ரொம்ப அழகழகாலாம் வச்சுருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பெருமாள் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்காரு பாருங்கள். நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கார்விங் வந்து தசாவதாரம், தசாவதாரத்தை மச்ச, கூர்ம, வராக, வாமன, நரசிம்ம, பலராம, ராமர், அப்புறம் பலராமர், ராமர், அப்புறம் கிருஷ்ணர், கல்கி அவதாரம், இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பத்து அவதாரத்தையுமே அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அது அதில் அது மட்டும் இல்லாமல் நிறைய கார்விங் பண்ணி ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்கங்க. எல்லாத்தையுமே ரொம்ப இது வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எல்லாத்தையும் காட்டல, ஒரு சிலதை மட்டும்தான் காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் நேரில் வந்தால் தான் இன்னும் நிறைய வச்சுருக்காங்க. அவங்க உள்ளெல்லாம் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த உட்கார்விங் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இப்போ நம்ம உட்கார்விங்கில் பார்க்கறது ரங்கநாதர் சயன கோலத்தில் இருக்கார். அதே மாதிரி பிரம்மர் இருக்கார். மகாலட்சுமி காலை அமுக்கிட்டு இருக்கா மாதிரி அந்த ஒரு இதுவை தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது நம்ம வந்து பார்க்கறது மகாலட்சுமி, கஜலட்சுமின்னு சொல்லலாம். ரெண்டு யானை வந்து தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்க மாதிரி வச்சுருக்காங்க உட்கார்விங்கில். இது வந்து லக்ஷ்மி, மகாலட்சுமி வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி நின்றுட்டு இருக்க மாதிரி சிலை இருந்தால் நல்லது சொல்லுவாங்க. பணம் நிறைய கிடைக்கும்னு சொல்லுவாங்க. செல்வ வளம் பெருகும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நின்றுட்டு இருக்க லக்ஷ்மி வச்சா வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நடராஜருங்க. நடராஜர் நடராஜர் இருக்கார் பாருங்க, காலை தூக்கி வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு உட்கார்வி பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது முருகர், வள்ளி தெய்வானையோட வேலோட மயிலோட இருக்கார் பாருங்க. வேலு மயில் அந்த மாதிரி வச்சிட்ருக்காரு. இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கார்விங்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அது ஃபுல்லாக அந்த இது தாங்க. இது வந்து ரா ராமர் லக்ஷ்மணன் சீதை அவங்க. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குங்க. நான் உங்களுக்கு ஒரு சிலதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பேலன்ஸை நீங்கள் நேரில் வந்து தாங்க பார்க்கணும். அவ்வளோ அற்புதமாக நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. நிறைய உட்கார்விங்க அழகாக இருக்குது. இந்த சரஸ்வதி அப்படியேங்கப்பா என்ன ஒரு அழகு தெரியுமாங்க. நேரில் பார்க்கும்பொழுது சான்ஸே இல்லைங்க. அந்த அளவுக்கு அந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்த உடனே வாங்கணும்னு கூட தோணும். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது அந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் அந்த சரஸ்வதி. அதுக்கப்புறம் வந்து நம்மளால் பெரிய தஞ்சாவூர் ஓவியம் பெயிண்டிங்லாம் வாங்க முடியாதுன்றவங்களுக்காக சின்னது கூட நிறைய வச்சுருக்காங்கங்க. எல்லா சுவாமிகளுமே வச்சுருக்காங்கங்க. உங்களுக்கு என்ன சுவாமி வேணாலும் இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் வச்சுருக்காங்க. அதாவது சரஸ்வதி, லக்ஷ்மி, பெருமாள், விநாயகர் அந்த மாதிரி. அப்புறம் வந்து வேற என்ன, பாலாம்பிகா, பெருமாள், இந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சிலை வேணும், என்ன ஒரு ஓவியம் வேணும்னாலும் இந்த மாதிரி தஞ்சாவூர் ஓவியங்கள் அழகழகாக ஃப்ரேம் பண்ணி ரொம்ப அழகாக அற்புதமாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் இங்கே வச்சுருக்காங்கங்க. அதாவது பெரிய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க, ரொம்ப சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க, மீடியம் சைஸும் வச்சுருக்காங்க. ஸோ தஞ்சாவூர் ஓவியங்கள் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள். அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ சூப்பராக அந்த கற்கள்லாம் அந்த அதில் கல்லுலாம் இது பண்ணி ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த பெயிண்டிங்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க எல்லாமே. இதில் வந்து நான் ரொம்ப மெய் மறந்து பார்த்த ஒரு சிலை, சி ஐ மீன் தஞ்சாவூர் ஓவியம்னா இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது தாங்க. இது அவ்வளவு அற்புதமாக இருந்ததுங்க. அப்படியே அவ்வளோ மைன்யூட்டாக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க இந்த ஓவியம்.
அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ஓவியத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் கீழெல்லாம் பாருங்கள், நிறைய ஓவியங்கள் இருக்குது. இது மாதிரி எல்லா சுவாமிக்குமே த ஓவியம் வச்சுருக்காங்க. இது தாங்க நான் சொன்ன அந்த ராமர் பட்டாபிஷேகம். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ கிளாரிட்டியாக எவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. ராமர் பட்டாபிஷேகம் நிறைய பேர் இருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதை நேரில் பார்க்கும்பொழுது நான் ரொம்பவே மெய் மறந்துட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த ஓவியம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஓவியம் மட்டுமல்ல, எல்லா ஓவியங்களுமே பாருங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ இருக்குங்க. தஞ்சாவூர் ஓவியங்கள் வாங்கணுன்னா நிச்சயமாக நீங்கள் இங்கே தான் வரணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. காலத்தால் அழியாத ஒரு கலை ஓவியம் தாங்க இது. பார்த்தோன்னே மனசை கொள்ளையடிச்சிடுற ஒரு ஓவியம் தாங்க இருக்கு ஓவியம் தாங்க இது. அதாவது பாரம்பரிய ஓவியம்னாலே தஞ்சாவூர் ஓவியம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட தஞ்சாவூர் ஓவியங்கள்லாம் ரொம்பவே கலைநயமிக்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு என்ன மாதிரி ஓவியம் வேணும்னாலும் இவங்க கிட்ட இருக்குங்க. அது எல்லா சைஸ்லேயுமே இவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பெருமாள் அடேங்கப்பா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த பெருமாள். நான் உங்களுக்கு இந்த மாதிரி கேமராவில் காட்டுறதை விட நேரில் பார்க்கும்பொழுது அவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. சுவாமி சிலைகள், அது ஐ மீன் சுவாமி உருவங்கள் மட்டுமல்ல, அன்னப்பறவை, மயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் கூட, அதாவது சாதாரணமாக ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய தஞ்சாவூர் ஓவியங்களே பலதரப்பட்ட விஷயங்களை இவங்க வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அன்னப்பறவைன்னு சொல்லிட்டு எல்லாமே, எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாதபடி. அதே மாதிரி இந்த பெருமாளும் தாயாரும் பார்க்கும்பொழுது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நேரில் பார்க்கும்பொழுது பா அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போன மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மாதம் பதினஞ்சு ஏழு ஜூலை பதினஞ்சு வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடக்குதுங்க. ஸோ அனைவருமே வந்து பாருங்கள். இதுக்கு வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். வாங்குகிற ஒவ்வொரு இதுக்குமே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்கங்க. ரொம்ப சூப்பரான ஓவியங்கள் எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துக்கு. இப்போ பார்க்குறது வந்து ஒரு படா சைஸுன்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய சைஸில் வந்து விநாயகர் இருக்கார் பாருங்கள். எங்கேருந்து எது வரைக்கும் என் என் ஹைட்டுக்கு இருக்காருங்க இந்த விநாயகர். இது வந்து ஒரு கிருஷ்ணர், அப்படியே ஒரு தவழற கிருஷ்ணர், வெண்ணெய் சாப்பிட்ற கிருஷ்ணர். இது ஒரு ருக்மாயி, அந்த மாதிரி கிருஷ்ணர் தான். ரெண்டு துணைவியாரோடு இருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன ஓவியம். ஓவியம் எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. இது வந்து ராமர் பட்டாபிஷே பட்டாபிஷேகங்க. ஸோ மொத்தத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்போங்க. இங்கே வந்து தஞ்சாவூர் ஓவியம் மட்டும் இல்லைங்க, மரச்சிற்பங்களும் அழகழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பஞ்சலோக சிலைகள் எல்லாமே கூட எப்போவுமே நமக்கு கிடைக்குங்க. பித்தளை சிலைகளாக இருக்கட்டும் எல்லாமே கிடைக்கும். ஸோ வந்து பாருங்கள். நான் இன்னொரு பதிவில் மீட் பண்ணுறேன். பாய்.